ஹலோ மக்களே, சம்மர் டைமில் அற்புதமாக வளரக்கூடிய ஒரு தாவரத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோங்க. இதுதான் வந்து இப்போ வந்து ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறோங்க. தமிழில் நீங்கள் வந்து பார்த்து வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு பிளான்ட் தான். நிறைய பேர் இது வந்து எங்கேயாவது கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டே இருப்பாங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. உங்களுக்காகவே இந்த ஒரு சூப்பர் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. ஸோ வந்து கன்ஃபார்ம் இந்த ஒரு வீடியோ பதிவு ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஸ்டாக் வந்து நிறையவே தாராளமாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த பிளான்ட்டோட பேர் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜமல்லி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பூவில் பெரிய சைஸ் வைக்கக்கூடிய பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அற்புதமாக இருக்கும். ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பூவிலே வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூவிலே அதிகமான ஸ்மெல்லை தரக்கூடிய பூவும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஏன்னா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். ஒரு குட்டி பட்டன் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சைஸுக்கு வந்து வந்து வைக்கும். சம்மர் டைமில் இந்த மாதிரி வெயில் டைமில் நல்லா வந்து வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூச்செடிங்க. இந்த மல்லிப்பூச்செடி எல்லா வெரைட்டியுமே இந்த மாதிரி டைமில் தாராளமாக வைக்கலாம். ஏன்னா இதுக்கான சீசனே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வித் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பட்டிங் ஸ்டேஜோடு தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டைம் நம்மளுடைய சேனலில் வந்து போட்டுட்டு இருந்துங்க. பட் இருந்தாலும் ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக நிறைய புது புது கஸ்டமர் வரும்போது அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு பர்டிகுலர் பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தேவைப்படும். நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. புது புது கஸ்டமர் வரும்போது அவங்களுக்கும் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஆஃபரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது ஒரு கஸ்டமர் நீங்கள் வந்து வரீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளான்ட்டெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா எல்லா வீடியோ பதிவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கிளியர் கட்டாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த ஒரு லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது வாட்ஸ்அப் கேட்லாகோட லிங்க் அது. ஜஸ்ட் அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய அந்த பேஜுக்கு வந்து வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அது ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். பொறுமையாக செக் பண்ணி பார்த்தா தான் என்னென்ன அவைலபிள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக தெரியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய அந்த லிங்க் வந்து கொடுத்துருவாங்க. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் இந்த ஆஃபர் ஸ்டார்டிங்கில் வந்து டாப்லேயே வந்து அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட சைஸ் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் பிளான்ட்டோட சைஸ் வந்து ஷோ பண்ணுறாங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ஃபுல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் கட்டாக வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. ஸோ பிளான்ட்டோட சைஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். With hundred percentage budding stage வரை தான் இருக்கும். நீங்கள் வந்து தயங்காமல் வந்து வாங்கலாம். ரெண்டு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நூறுரூபா தான். ப்ளஸ் இது கூட ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பல்பு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து இருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன பல்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பங்கி பல்பு. சம்பங்கினா வந்து சிங்கிள் கலர் இல்லை, DOUBLE COLOR ஷேடு இருக்கக்கூடிய அந்த சம்பங்கி பல்பு. அது வந்து தேர்ட்டி ருபீஸ் நாங்களே வந்து அப்படின்னு சேல் பண்ணியிருக்கோங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்காங்க. ரெண்டு ராஜமல்லி பிளான்ட் வாங்கினீங்கன்னா வெறும் நூறுரூவா மட்டும்தான். ப்ளஸ் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பங்கி பல்பு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ அந்த ஒரு சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஒரு ஆஃபரை வந்து பயன்படுத்தி அவங்களும் வந்து நிறைய பிளான்ட்டெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நம்மக்கிட்ட பிளான்ட் ரெகுலராக வாங்குறவங்களாம் இந்த பிளான்ட் எப்படியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியும். பட் புதுசாக கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு தெரியலனா நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆஃபரெல்லாம் ரெகுலராக போட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.